வணக்கம் நண்பர்களே. சித்தர்கள் வழியில அர்ச்சனை செய்வது எப்படி என்பதை பற்றி பேசணும். வேண்டுதல், அதாவது நம்ம தேவைகளை இறைவாற்றல்கிட்ட கேட்கறது எப்படி, இதை பற்றி கேட்டுருந்தீங்க. வேண்டுதல் என்பது என்னன்னா, நம்முடைய தேவைகளை அறிந்தவங்கள்ட்ட, அது நிறைவேற்ற சக்தி உள்ளவங்கள்ட்ட நம்ம கேட்கணும். அப்ப நம்முடைய தேவைகளை அறிந்ததோ அதை நிறைவேற்றி கொடுக்கிறதோ இறையாற்றல் மட்டுமே. நம்முடைய மனதின் வழி நம்ம வந்து நிச்சயமா நம்மளுடைய தேவைகளை அறிந்திருக்கவில்லை. நம்ம மனம் வந்து நீ நீண்ட காலமாக இந்த சமூகத்தால ஒடுக்கப்பட்ட, நான் என்பதை மறந்த இந்த சமூகத்தின் தேவையில தன்னுடைய தேவையா நினைச்சுக்கிட்டு இருக்கிறது தான் இந்த மனம். இந்த சமூகம் இப்ப எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மனம் செயல்படுது. அதாவது மனம்னா இப்ப இருக்கிற படிப்பறிவோ அனுபவ அறிவோ. இதன் மூலமா நம்ம கேட்கறது நிச்சயமா நமக்கு நன்மையை தரக்கூடியதா இருக்காது. நம்மளுடைய நன்மையை தரக்கூடியது என்னவா இருக்கும்னா, நம்மளுடைய இயல்பு நிலையிலிருந்து நம்முடைய நான் என்ற தனித்துவத்தை உணர்ந்த ஒரு ஒருத்தரால் மட்டும்தான் சரியான வேண்டுதலை வைக்க முடியும். அப்ப சரியான வேண்டுதலை கேட்கிற தகுதி நம்மகிட்ட இல்லாத போது அதை கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அறிந்தது நமக்குள்ள இருக்கிற அந்த உயிர்மூலாற்றல். அது நமக்கு நிச்சயமா நன்மையை மட்டுமே தெரியும் தரும். இந்த உலகத்துல உள்ள வாழ்க்கைக்கு நம்ம கேட்டா தான் கிடைக்கும். ஆனா நமக்குள்ள இருக்கிற அந்த இறை தன்மையின் மூலமா வாழக்கூடிய அந்த இயல்பான வாழ்க்கைக்கு, நம்ம மையத்திலிருந்து வாழக்கூடிய வாழ்க்கைக்கு நம்ம எந்த வேண்டுதலும் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்மளுடைய தேவைகள் எல்லாம் அழகா நிறைவேறும். நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு, நம்முடைய மையத்தை விட்டு விலகாம இருக்கிறது, நம்முடைய உண்மையான உணர்வுகளை புரிஞ்சுக்கிறது, அதை மேம்படுத்துறது. அந்த நிலைக்கு நம்ம போகும்போது எல்லாம் மிக சிறப்பாக நடக்கும். வாழ்க்கை வளமாகவும் நலமாகவும் சாந்தத்தோடையும் சமாதானத்தோடையும் இருக்கும். நல்லது நண்பர்களே, முழுமையா நமக்குள்ள இருக்கிற அந்த இறையாற்றல்கிட்ட நம்மளுடைய பொறுப்புகளை ஒப்படைப்போம். அது அற்புதமான ஒரு எளிய மகிழ்ச்சியான வளமான வாழ்க்கை தரும். நன்றி நண்பர்களே.